அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவான நான் வணங்குகிற ஐயப்பனும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இந்த காணொலி பதிவிடுகிற நாள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி என்ன விசேஷமான நாள்னு பார்த்தீங்கன்னா, ஏறத்தாழ ஒன்றரை மாதத்துக்கு மேலே லீவு இருந்து இன்றைக்கி பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. காலையிலிருந்தே ஃபோன் வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கூலில் இடம் கிடைக்கல, இந்த காலேஜில் இடம் கிடைக்கல, டொனேட் இவ்வளவு பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏழ்மையாக உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய மகளை இதை நான் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன், என்கிட்ட பொருளாதாரம் இல்லை. என்னுடைய மகனை இதை படிக்க வைக்க ஆசைப்படுகிறேன், என்கிட்ட பொருளாதாரம் இல்லை அப்படின்னு. இந்த காணொலியில் ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்துருந்தா வாய்ப்பு இருக்குது, பார்க்காதவங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் பதிவிட விரும்புகிறேன். நம்மளுடைய பிரபலியமாக இன்னைக்கு சினிமா துறையில் இருக்கிற விஷால் சார் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. என்ன அறிவிப்பு கொடுத்துருக்கிறாருன்னா, ஏழை மாணவ மாணவர்கள் படிக்க ஆசைப்படும் பட்சத்தில் நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய முகவரி, அவருடைய ஃபோன் நம்பர் இதெல்லாம் அவருடைய காணொலியில் அந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. உதவின்னு தேவைப்படுற நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த சேனலில் பேசிக்கிட்டு இருக்கிற என்என் சந்திரகுமாரும் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நோட்டு புக்குகளோ இல்லை ஒரு காலேஜ் ஃபீஸோ இல்லை ஒரு ஏதேனும் என்னால் முடிஞ்சது, நல்லா கவனமாக கேட்டுக்கணும், என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறதா இருக்கிறோம். அதே மாதிரி இந்த பொருளாதாரத்தால் சிரமப்படுறவங்களுக்கு ஒரு தாந்திரிக முறை. என்ன தாந்திரிக முறைன்னு கேட்டிங்கன்னா, பிரியாணியில் பயன்படுத்துகிற பிரிஞ்சி இலை, அது ஒரு மூலிகை, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள். பிரியாணியில் பயன்படுத்துகிற பிரிஞ்சி இலை ஒரு நூற்றி எட்டு இலை எடுத்துக்கங்க. நீங்கள் ஒரு ஐம்பது ரூபாய்க்கோ நூறு ரூபாய்க்கோ மளிகை ஸ்டோரில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எட்டு இலையும் ஓட்ட உடசை இல்லாமல் இருக்கும், சரியா? அந்த இலையை வியாழக்கிழமை கால நேரம், ஏன் இதில் நம்ம வியாழக்கிழமையை மையப்படுத்தி சொல்லுறோம் அப்படின்னா, தட்சிணாமூர்த்தி குரு பகவான் அழைக்கக்கூடிய பகவானுக்கு வியாழக்கிழமை உகந்த நாள். அதே மாதிரி கொண்டக்கடலை ஒரு கிலோ வாங்கியங்க, அது கருப்பு கொண்டக்கடலையாக இருக்கணும். அந்த ஒரு கிலோ கொண்டக்கடலை ரெண்டு வாழை இலை, நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. ஒரு கிலோ கொண்டக்கடலை ரெண்டு வாழை இலை, நூற்றி எட்டு பிரிஞ்சி இலையை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக முறை. அனுபவ முறையில் இது ரொம்ப பலன் தந்த ஒரு விஷயம். வியாழக்கிழமை கால நேரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்க, தெற்கு பார்த்து அந்த வாழை இலை ரெண்டையும் வச்சு அது மேலே இந்த ஒரு கிலோ கருப்பு கொண்டக்கடலையை பரப்பி இந்த நூற்றி எட்டு இலைகளையும் என்னுடைய மகள் வக்கீலாகிவிட்டா ரொம்ப சந்தோஷம், நன்றி. இல்லை என்னுடைய மகன் டாக்டர் ஆகிவிட்டான், இதை தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த நூற்றி எட்டு இலையிலையும் எழுதுங்க. அந்த நூற்றி எட்டு இலையிலையும் எழுதி இந்த கொண்டக்கடலை மேலே வைங்க. கருப்பு கொண்டக்கடலை பரப்பியிருக்கிறோம் இல்லையா, அந்த மேலே பிரிஞ்சி இலையை வச்சு அதுக்கு முன்னாடி அஞ்சு மண்ணால் செய்யப்பட்ட அகல் தீபம், நெய்யால் மஞ்சள் திரி, மஞ்சத்திரி கிடைக்கிறது கடினம். அதனால மஞ்சள் கலரில் இருக்கிற நூல் கண்டு வாங்கியங்க. அந்த நூல் கண்டை திரி மாதிரி மாற்றுங்க. அஞ்சு திரியாக மாற்றி இந்த அஞ்சு அகல் தீபத்துலேயும் நெய் ஊற்றி விளக்கு போடுங்க. அந்த விளக்கு எரியிற வரைக்கும் அந்த மகனோட தாயாக இருந்தாலும் சரி, அந்த மகனோட தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, நல்லா மனசார வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டு ஒரு பதினோரு நாளைக்கு இதை பண்ணணும். பதினோரு நாளைக்கு இந்த விளக்கு போடணும். பதினோரு நாளைக்கும் இதே மாதிரி பிரார்த்தனையை அங்கே வைக்கணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு கிலோ கொண்டக்கடலையும் ஊற போட்டு சுண்டல் செஞ்சு வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்தி கோயிலில் போய், அது சிவன் கோயிலில் இருக்கும், இல்லை ஆலங்குடிக்கு போகலாம், இல்லை திட்டை போகலாம், அது உங்களுடைய வசதியை பொறுத்தளவு. அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா சிவ ஆலயங்களில் தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்குன்னு தனியாக கோயில் இருக்குது, விக்கிரகம் இருக்குது, சன்னதி இருக்குது. அந்த இடத்துல சாயந்தர நேரம் இந்த ஒரு கிலோ கொண்டக்கடலை நம்ம சுண்டல் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இதை எல்லாருக்கும் தானமாக பண்ணுங்க. இந்த நூற்றி எட்டு இலை பிரிஞ்சி இலையை எரிச்சு, அதாவது கற்பூரத்தில் அதை சாம்பலாக்கி அது கூட எண்ணெயவோ நெய்யவோ விட்டு குழப்பி மையாக பயன்படுத்தி வச்சுக்கிட்டு வரலாம். நெத்தியில் நீங்கள் நினச்ச விஷயம் சீக்கிரமாக நடக்கும். ஆனால் அந்த கொண்டக்கடலையை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக அந்த குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு படையலிட்டுட்டு அங்கே வர்றவங்களுக்கு தானமாக பண்ணுங்க. சரியா? ஏதும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு என் என் சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.